இறந்தவர்களுக்காக நம்ம பாத்தியா ஓதக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் அது அந்த நன்மைகள் வந்து அவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொல்லி எடு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு பதிலாக இறந்தவர் பேரால் ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்காக நம்ம கொஞ்சம் பணம் கொடுக்குறோம். அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள்லே போர் வைக்கிறது, அந்த தண்ணீரெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டா அதுக்காக வந்து அவங்களுடைய நன்மை சேரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க இறந்தவர்களுக்காக ஓதக்கூடிய நன்மைகள் போய் சேரலைங்கும் போது இந்த நன்மைகள் மட்டும் எப்படி போய் சேரும்?
சகோதரி ஒரு நல்ல கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, பொதுவாக வந்து நம்முடைய சமுதாயத்தில் இறந்தவர்களுடைய பெயரால் நிறைய தீமைகள் நடக்கிறதா சொல்கிறோம். உதாரணமாக இறந்தவர்களுக்காக ஃபாத்திஹா ஓதுகிறத ஓதுகிறார்கள், குரானை முழுசா ஓதி ஹத்தம் ஓதுறோம்னு சொல்லிட்டு ஓதுறாங்க, அதையெல்லாம் அவங்களுக்கு அந்த நன்மை போய் சேரும்னு சொல்லி செய்கிறாங்க. நாம் அதெல்லாம் செய்யக்கூடாது, இந்த நன்மைகள் அவங்களுக்கு போகாது. நீங்கள் குரான் ஓதுனா அதற்குரிய நன்மை உங்களுக்கு தான் கிடைக்கும், உங்களுடைய தாய் தந்தை குரான் ஓதுனா அதற்குரிய நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். ஒருத்தர் குரானை ஓதி இன்னொருத்தருக்கு நன்மையை கொடுக்க முடியாதுன்னு நாம சொல்றோம். இப்போ அவங்களுடைய கேள்வி என்னன்னா, ஒருத்தர் குரானை ஓதி இன்னொருத்தருக்கு நன்மை கொடுக்க முடியாதுன்னா ஒருத்தர் தர்மம் செஞ்சு இன்னொருத்தருக்கு அந்த தர்மத்தினுடைய நன்மையை கொண்டு சேர்க்க முடியாது தானே? அறிவுபூர்வமா லாஜிக் படி சிந்திச்சா அப்படித்தானே? இந்த நன்மை அவருக்கு போகாதுன்னா தர்மத்துடைய நன்மையும் போகாதுன்னு தான் சொல்லணும். ஆனா போகுமா போகாதான்னு கேட்டா நம்ம போகுங்கிறோம். குரான் ஓதுனா அது போகாதுங்கிறோம், தர்மம் செஞ்சா அது போகுங்கிறோம். அப்ப இது மட்டும் போகாது அது மட்டும் போகுமா? இது என்ன முரண்பாடா இருக்குதுன்னு கேட்கறாங்க. இதுல முரண்பாட்டுக்கு வேலையே இல்லை. ஒரு அடிப்படையை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இதுல எந்த முரண்பாடும் இல்லைன்னு புரிந்து கொள்ளலாம். என்ன அடிப்படை? மார்க்கத்தின் பெயரால் நாம எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதை அல்லாஹ் சொல்லி இருக்க வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு பேரிடத்துல எது முன்மாதிரியாக இருக்கிறதோ அது எல்லாத்தையும் நாம செஞ்சுட்டு போயிட வேண்டியதான். அதுல நாம பெருசா ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் சொல்லிவிட்டான் அப்படின்னு தெரியும், திட்டவட்டமா தெரியுதா, முடிஞ்சு போச்சு, முழுசா நம்ம அதை கட்டுப்பற்ற வேண்டியதான், அதை நாம செஞ்சிடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் திட்டவட்டமா நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க என்று நமக்கு கற்றுத்தரப்படுகிறதா, அதை நாம முழுசா ஃபாலோ பண்ணிடலாம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தராத ஒன்றை நாம சுயமாக உருவாக்க கூடாது. அதுதான் நம்முடைய நாம சொல்லக்கூடிய கருத்து. எது செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ் சொன்னா செய்யுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா செய்யுங்க. இந்த ரெண்டு பேரும் சொல்லாத ஒண்ண நீங்க உருவாக்கினால் அது மார்க்கம் கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ் பூரணப்படுத்திட்டான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். ரசூலுல்லாஹ் வாழுகிற காலத்திலேயே அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான், இன்றோடு மார்க்கத்தை நான் பூரணப்படுத்திட்டேன். மார்க்கத்தின் பெயரால் ரசூலுல்லாஹ் காலத்துல எதுவெல்லாம் சொல்லப்பட்டிருக்குதோ அதையெல்லாம் செஞ்சுட்டு போங்க. அவங்க காலத்துல எது சொல்லப்படலையோ அது எதையும் நீங்க செஞ்சிடாதீங்க. இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையில் நின்று கொண்டு யோசித்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன் ஓதி இறந்தவர்களுக்கு என்னவெல்லாம் போய் சேரும்னு ஒரு லிஸ்ட்டை நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. அந்த லிஸ்ட்ல என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் செஞ்சுட்டு போயிட வேண்டியதான். அந்த லிஸ்ட்ல தர்மம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு நாலஞ்சு காரியத்தை சொல்லி இறந்தவங்களுக்கு இதை செய்யுங்க, செஞ்சா அந்த இறந்தவங்க செஞ்ச மாதிரி எல்லாம் எடுத்துக்குவான், அவங்களுடைய கணக்குல இதை பதிவு பண்ணிக்குவான்னு சொல்லிட்டு சிலதை லிஸ்ட் போடுறாங்க. அதுல ஒண்ணு சொல்றாங்க, என்ன தர்மம். ஒருத்தர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயார் அவங்க வந்து இறக்குற தருவாயில் ஏதோ சொல்ல நினைச்சாங்க, அவங்க நான் நினைக்கிறேன் அவங்க தர்மம் செய்யறதை தான் சொல்லியிருப்பாங்க நான் நினைக்கிறேன், சொல்லி இருந்தா தர்மத்தை தான் சொல்லியிருப்பாங்க, ஆனா சொல்றதுக்கு முன்னாடி வஃபாத் ஆயிட்டாங்க, நான் என்னுடைய தாயாருக்காண்டி தர்மம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாராளமா தர்மம் செய், அந்த தர்மத்தினுடைய நன்மை உன் தாயாருக்கு வழங்கப்படும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப நாம இறந்த நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்முடைய முன்னோர்களுக்காக நாம தர்மம் செய்யலாம். நல்ல நல்ல காரியத்திற்கு பள்ளிவாசல் கட்டுவதற்கு பணம் கொடுக்கிறது, ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கிறது, ஆடை எடுத்து கொடுக்கிறது, தண்ணீர் புகட்டுறது, சத்திரங்கள் கட்டுறது, தர்மம் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த தர்மமான காரியத்தை எல்லாத்தையும் செய்யலாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே மாதிரி இறந்து விட்டவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை துவா செய்யலாம். துவா செஞ்சா துவாவுடைய நன்மை அவங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க துவா செய்றீங்க, அதனுடைய நன்மை உங்களுடைய பெற்றோர்களுக்கு வழங்கப்படும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. குறிப்பா பிள்ளைங்களை பத்தியும் சொன்னாங்க. இறந்து விட்டவர்களுடைய பிள்ளைகள், நல்ல குழந்தைகள் செய்யக்கூடிய துவாக்கள் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு சென்று சேர்கிறது அது சொன்னாங்க. அதே மாதிரி இறந்த நம்முடைய பெற்றோர்கள் ஏதே ஒரு ஏதேனும் ஒரு காரியத்தை நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஏதாவது ஒரு காரியத்தை நான் ரெண்டரை காத்து தொழுகிறேன், அல்லது ஒரு ரெண்டு நாள் நோன்பு வைக்கிறேன், அல்லது ஒரு பத்து ஏழைக்கு சாப்பாடு கொடுக்குறேன், ஒரு பத்து ஏழைக்கு ஆடை எடுத்து கொடுக்குறேன், ஏதோ ஒரு நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க. அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடியே அவங்க மரணித்து விட்டார்கள். அவங்க குற்றவாளியா நிற்பாங்க. இப்ப அவங்களுடைய பிள்ளைங்க என்ன பண்ணலாம்? பெற்றோர் செய்த நேர்ச்சையை பிள்ளைகள் நிறைவேற்றலாம். அல்லாஹ் வந்து அவங்க கணக்கில் எடுத்துக்குவான், அவரே நேர்ச்சையை நிறைவேற்றிட்டு தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு எழுதி வச்சுக்குவான். அதை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதே மாதிரி பெற்றவர்கள் வந்து நோன்பு, கடமையான நோன்பு அவர்கள் மீது இருந்து ரமதான் மாசத்துல இருந்தாங்க, உயிரோடு இருந்தாங்க, நோன்பு வைக்கக்கூடிய வசதி பெற்றிருந்தாங்க, ஆனா நோன்பு வைக்காமலே வஃபாத் ஆயிட்டாங்களா, அவங்க குற்றவாளியா அல்லாஹ்விடத்துல இருப்பாங்க. பிள்ளைங்க என்ன பண்ணலாம்? பெற்று போன அந்த நோன்பை அவங்களுக்கு வேண்டி இவங்க வைக்கலாம். அல்லாஹ் அவங்களுடைய கணக்கில் எழுதிக்குவான், ஆஹ் இவர் நோன்பு வச்சுட்டு வந்துட்டாரு, நோன்பு வைக்க வேண்டிய கடமை இவர் மீது இல்லை என்று சொல்லி பிள்ளையுடைய நோன்பு பெற்றோர்களுக்கு நன்மையை கொண்டு சேர்க்கிறது. அதே மாதிரி பெற்றவங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாக இருந்து அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் மரணித்திருந்தார், கடமையான ஹஜ்ஜா இருக்கணும். வாழக்கூடிய காலத்துல ஹஜ்ஜுக்கு போறதுக்குரிய எல்லா வாய்ப்பு வசதிகளும் பெற்றிருந்து அந்த வாய்ப்பை நிறைவேற்றாமல் மரணித்திருந்தால் குற்றவாளிகளை நினைப்பாங்க. பிள்ளைங்க அவங்களுக்கு வேண்டி அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றினால் அல்ல அவங்களே நிறைவேற்றினா எடுத்துக்குவான். மற்ற பிள்ளைங்களுடைய ஹஜ்ஜு பெற்றோருக்கு நன்மையை தருகிறது, பிள்ளைகளுடைய துவா பெற்றோருக்கு நன்மையை தருகிறது, பிள்ளைகளுடைய நோன்பு பெற்றோர்களுக்கு நன்மையை தருகிறது, பிள்ளைகள் நிறைவேற்றுகிற நேர்ச்சை பெற்றோர்களுக்கு சென்று சேர்கிறது, பிள்ளைகள் செய்யக்கூடிய துவா அவர்களுக்கு சென்று சேர்கிறது, பிள்ளைகள் செய்யக்கூடிய தர்மம் அவர்களுக்கு சென்று சேர்கிறது. இந்த ஐந்து ஆறு காரியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் சொன்னாங்களோ அதையெல்லாம் செய்யுங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன லிஸ்ட்ல குர்ஆன் ஓதுறது இல்லை, ஃபாத்தியா ஓதுறது இல்லை, ஹத்தம் ஓதுறது இல்லை. இருந்தா அதையும் செஞ்சுட்டு போவோம், இல்லைங்கிறதுனால போகாதுங்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னதுதான் போகும். ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்று போகாது. ஏன்? அல்லாஹ் சொல்லித்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுயமா சொல்லலை. யாரு நன்மையை கொடுக்குற இடத்துல இருக்கிறானோ அந்த இறைவன் சொல்லுகிறான், இதை செய்ய நன்மையை கொண்டு கொடுப்பேன், இதை செய்ய நன்மையை கொடுப்பேன் அப்படின்னு அவன் ஒரு பட்டியல் போட்டிருக்கிறான். அதை தாண்டி நாம போய் இதையும் செய்யறோம் வச்சுக்கன்னு அவன் வச்சுக்குவானா? அவன் எதை லிஸ்ட் போட்டு கொடுத்தானோ அதுதான் செய்யணும். அதை தாண்டி அதிக பிரசிங்கத்தனம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே இதுல வந்து குர்ஆன் ஓதுற நன்மை போகாது, தர்மம் செய்யக்கூடிய நன்மை போகும். காரணம் என்னன்னா ரசூலுல்லாஹ் போகும்னு சொன்னாங்க, நமக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்க. அந்த